ஏய் உட்காரா தம்பி டேய்.
எனக்கு ஏறி ஏறி வயிலே ஏறி ஏறி வயிலே.
நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன்.
எப்பா எனக்கு ஏர்மோட்டு பக்கத்திலே இந்த பாவி நான் எள்ளு விதைக்கலான்னு இந்த பாவி நான் ஏற போட்டு ஓட்டி போட்டு இந்த பொட்டு அவன் எதிராக பேச்ச கேட்டு எல்லையை வித்து புட்டான், எடுத்து போய் குடிச்சு புட்டான்.
அழுவாதம்மா, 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 அழுவாத, அழுவாதம்மா, அழுவாதம்மா.
ஓய்ப்பா என் சாமியா, என் ராஜா, ஐயோ என் சாமியா, என்ன வாழ வச்சேப்போ,
அங்க அடிக்காதம்மா, அங்க அடிக்காதம்மா. கையாளுற பொருள் வீணா போட அடிக்காதம்மா, அங்க அடிக்காத.
என்ன வாழ வச்சே ராஜா எப்போ.
கொடுத்துட்டு அடிச்சா ஏமா
ஐயோ என்னை யாரு கடை சூத்தடிக்கிறானேப்பா.
நீ நேரம் ஆட்டுக்கு வீட்டுக்கு வா, நான் பாத்து.
ஏண்டா
என்ன டேய், என்னடா உன்னை நம்பி தானே கூப்பிட்டேன், உன்னை நம்பி தானே நான் ஒப்பாரிச்சேன். ஏடா ஏடா இருக்காதா, இருக்காதா,
ஓய் ராஜா,
நான் சிரிக்கிறேன்னா
இருக்காதா?
எனக்கு பக்கம் அது வயல இந்த பாவி எனக்கு பார்வை மட்டும் பக்கத்திலே.
அழுவாத, அழுவாத, அழுவாத. மனசை தளர விடும், மனசை தளர விடும்.
எப்பா இந்த பாவி நான் பயிர் விதைக்கலான்னு நான் பழத்தை போட்டு ஓட்டி போட்டேன்.
ஆமா
இந்த மான கட்ட பங்க அடிப்பேச்ச கட்டி ஓயப்போ
ஏண்டா பேசி தானே இருக்கான், நான் தான் சரி பண்ணி பேசி தானே இருக்கேன்.
எனக்கு வாய வச்சான்னா
ஐயா ஐயா பாருமா,
எனக்கு வாய வச்சான்னா இந்த மான கட்ட போட்ட பங்க அடிப்பேச்ச கேட்டு இந்த கம்யூனிட்டி பயிரை வித்து போட்டான், பங்கு போட்டு குடிச்சு போட்டான்.
ஏமா என் முன்னாலே இந்த மாதிரி பண்ணா ஏண்டா நான் தான் அப்புறம் ஏமா இருமா, நான் பாத்துக்கிறேன் இருமா.
ஓ ராஜா
ஏண்டா பாத்துக்கிறோம் பாத்துக்கிறோம், நீங்க என்னடா நடக்குது? பூராத்தையும் என்ன உக்கார வச்சுட்டு பண்றேடா.
மனசு மனசு
டேய் டேய், மனுஷன் சேர்த்துனா அவனும் வடகுத்தி பசு மாடு மாதிரி காட்டுறான்.
வடக்கு பசுமாடு இல்லடா நானு.
ஏண்டு
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் வீட்டுக்கு அம்மா, நான் பேசிக்கிறேன்.
ஏன்னா உனக்கு தான் தெரியும் இதெல்லாம். என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது நான் எப்படி இருந்தேன்,
ஏன் நானும் தான் இருந்தேன் கூட.
எப்படி இருந்தேன் நான் என்ன?
ம்
அது மட்டுமா நான் இருந்ததை விடு. மூணு லாரி ஜாமா என் கல்யாணத்துக்கு கொடுத்தாங்க.
ம்
மூணு லாரி ஜாமா. இந்த மானக்கடை தூங்க ஒண்ணு வந்து மூணு லாரி ஜனம் தான் வந்து சோறு துண்டுறது.
மூணு லாரியா? மூணு லாரி ஜாமான் என்ன?
ஏண்டா
டேய் ஏன்டா
ரெண்டு குண்டு,
ஒரு பொருளாவது விட்டு வச்சுக்கிறானா?
ரெண்டு குண்டு சொம்பும் ஒரு ஓட்ட தாம்பல் தட்டும் கொடுத்தான்.
ஆ எதுக்கு ஓட்டை தமிழ் உனக்கு கொடுத்தான்? எப்படியும் ஓட்டை அடை பண்ணி தான் கொடுத்தாங்க.
இதான் மூணு லாரி ஜாமான்.
ஏண்டா
ஏண்டா டேய்
கல்யாணம் பண்ணி கைய விட்டுட்டியாடா பாவி.
கையும் ஒரு
டேய் மர சாமான்டா உனக்கு கட்டில், பீரோ, சேரு, ஈஸ்டரு, பெஞ்சு எல்லாம் செஞ்சோம். மூணு மாதம் லாசாரி கூலி கொடுத்தோம்.
மூணு மாசம்
மூணு மாதம் மூணு மாதமாக கொடுத்து ஏழை ஏழை ஏழைன்னு ஏழிச்சு ஐயா ஐயா, என்னடா
இன்னத்துல
ஆ என்ன மரம்?
என்ன மரம்? அப்படியே முருங்கை மரத்துலேயே அந்த பலகை அந்த எல்லாமே செஞ்சது.
ஆ முருங்கை மரத்துலயே பழ வார்த்து எல்லாம் செஞ்சானுங்களாம்.
செஞ்சு கொடுத்து உனக்கு எவ்வளோ சிறப்பாக கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க தெரியுமா?
அட கடவுளே, ஏ ஏழு செருப்பு தேஞ்சு எங்க அப்பா அம்மா கட்டி வச்சாங்க அம்மா.
மூ ம்
இவளுல அடிக்கிறான் ஒரு ஆம்பளை, ஒரு ஆம்பளை இழுத்து போட்டு அடிக்கிறான்.
ம்
ஏண்டா கம்முனுடா.
கேளுங்கடா. இருமா, பெரியவன சொல்றாரு, இருமா.
என்ன சொல்லு?
உனக்கு ஐம்பது பவுன் நகை போட்டது, ஐம்பது ஒரு அஞ்சு கிலோ வெள்ளி கொடுத்தது, பித்தளை சாமான் கொடுத்தது, வெங்கல சாமான் கொடுத்தது, அலுமினியம் சாமான் வேணான்னு சொல்லிட்டு இவ்வளோலாம் கொடுத்து அனுப்பிச்சு இந்த கிரைண்டர் மிக்சி எல்லாம் கொடுத்தல உனக்கு. இவ்வளோலாம் கொடுத்து ஒரு இடத்துல நாங்கள் தப்பு பண்ணிட்டோம்.
என்ன
கல்யாணம் பண்ணி ஒரு நாளாக குழந்தை என் பொண்ணு லோல் போட்டுங்கிறதுல இந்த பொண்ணு இவ்வளோ சாமான் கொடுத்தேன், ஒரு ஒரு ஆறு மாதம் குழந்தைங்க கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாமேன்னு.
வந்து புள்ளையும் கொடுத்துட்டு போயேன்.
இல்லை, இந்த மாதிரி ஆளு தெரிய போச்சேடா
இல்ல வந்து புள்ளையும் கொடுத்து விட்டு போங்கட.
ஐயா. இல்லை, அதுதான் யோசிக்கிறேன்.
என் குடும்பம் சிரிப்பா சிரிக்குதுடி.
சிரிக்குதா?
ஏய்
சிரிக்கும். வீட்டுல உப்புக்குதா, புளிக்குதா, மிளகா தூளுக்குதா, காய் மிளகாக்குதா, ஏதாவது இருக்குதா உனக்கு? அன்னாட குடிக்கிறான், என்ன போட்டுன்னு போட்டுன்னு அடிக்கிறான், அன்னாட குடிக்கிறான், என்ன போட்டுன்னு போட்டுன்னு அடிக்கிறான்.
அம்மா தங்கச்சி, தங்கச்சி, நானும் என்னாச்சு காலையில இருந்து கதானா
டேய் இங்க வாடா, இங்கதான் அடிப்பேன், இங்க ஒண்ணும் கிழிக்க மாட்டேன், ஒண்ணும் கிழிக்க மாட்டேன்டா.
என்ன?
இங்க வா, உன் பெருமையை சொல்றேன்டா.
என்ன?
ஏன்னா உன்கிட்ட சொல்லிதான் வச்சுக்கிறேன் இந்த கதையை. இவனை கல்யாணம் பண்ண வந்தனே மொத வருஷம் நம்ம வீட்டுக்கார டிராமா ஆடுறாருன்னு அட்வான்ஸ் வாங்க போனாரு. திருவள்ளுவர் நாடக மன்றத்துல அட்வான்ஸ் வாங்க போறோமா, ராஜம்சா ராஜம்சா நான் அட்வான்ஸ் வாங்க போறேன், நீ பார்த்து பத்திரமா வீட்டு சொல்லிட்டு போனா கம்யூனிட்டி பையன்.
ஆமா
ஏங்க ஏங்க நீங்க அட்வான்ஸ் வாங்க போறீங்களே, எனக்கு ஆசை ஆசையா இருக்கு, போன மூக்குத்துல மூக்குத்தி இல்லை பாரு, ஒரே ஒரு கிராமல ஒரு மூக்குத்தி ஏத்தாங்க அண்ணா.
ஆமா இல்ல நான் சொன்ன
அப்பத்தி விலைக்கு என்ன ஐநூறு ரூபாய். மூடுறா வாயா, மூடுறா மூடுறான்ற
மரியாதை மரியாதை.
ஆஹ் ஐநூறு ரூபாய் ஒரு கிராமு என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது. ஆஹ் உன்னை நான் இப்ப கேட்டேன் நானே. ஏய் நிக்கணும்.
என்னமாச்சு?
இவன் மூக்குத்தி வாங்கியார போறானே, இவன் அட்வான்ஸ் வாங்கியார போயிட்டான், மூக்குத்தி வாங்கியாருன்னு சொல்லிட்டு போயிட்டான். மணி அஞ்சாச்சு, ஆறாச்சு, ஏழாச்சு, எட்டாச்சு, ஒன்பது, ராத்திரி பதினோரு மணியாச்சு. போன கம்யூனிட்டி என்ன பண்ண தெரியுமா? நக்க முக்க குடியை குடிச்சிட்டு, ம் நக்க முக்க குடியை குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தான்.
பெருமையை சொல்லாத.
வீட்டுக்கு வந்த கம்யூனிட்டி என்ன பண்ணான்? வந்த கம்யூனிட்டியை மூக்க மொச்சு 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 வச்சு பார்த்தான். ஐயோ நம்ம வீட்டுக்காரர் நம்ம மூக்குத்தி வாங்கியார சொன்னோமே, நம்ம ஆசை ஆசையா மூக்குத்தி வாங்கியாந்துக்காரு பழகுது, அவரே நம்ம மூக்குல போய் எக்கா கேளுக்க அந்த கதையை கேளு, மூக்குத்தி வாங்க வாங்காது நம்ம மூக்குல போட்டுடலாம்னு சொல்லிட்டு இவன் பாக்குறான் நினைச்சேன். வந்த கம்யூனிட்டி என்ன பண்ணான்? பொறுக்குனே மூக்க பிடிச்சி கடிச்சிட்டான்.
பெருமை,
சத்தியமாடியம்மா
என் பெருமை பெருமை.
பெருமைடா, மூக்க பிடிச்சி கடிச்சிட்டான். ஏன்டா என் மூக்க பிடிச்சி கடிச்சுன்னு கேட்டா, இந்த மூக்குத்தி இருந்தா தானே இவன்
நான் ஏன் மூக்க புடிச்சு கட்டுறேன்?
நான் ஏன் கடிச்சு சொல்லு.
மூக்கு இருந்தா தானே இந்த அம்மாவும் மூக்குத்தி கேப்பா, அதனால தான் மூக்க புடிச்சு கட்டிட்டேன்.
உன் தாண்டிய புடிச்சா ஒண்ணு குடி குடிப்பான். ஒரு டம்ளர் கொடுத்தா அப்புறம் குடிச்சுட்டு அனுப்பு முடியும் பையன். ரெண்டாவது வருஷம் அட்வான்ஸ் வாங்க போனான். ஆசை ஆசையா ஒரு கம்பல் வாங்கியாங்க. அதே மாதிரி போனா குடி குடிச்சா வந்தான். பொடிக்கு காலை பிடிச்சி கடிச்சிட்டான்.
காது இருந்தா தானே இந்த அம்மாவை கம்மல் கேப்பா. நான் அதுக்கு தான் காது பூச்சி கேட்டுட்டேன்.
இதெல்லாம் கூட நான் ஜீர்ணிச்சுக்க வேணாம்.
ம்
நானும் கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷம் ஆகுது. நம்ம வீட்டுக்காரர் மூணாவது வருஷம் அட்வான்ஸ் வாங்க போனார். நம்ம பவுனு பொருள் கேட்டா தான் வாங்கி வந்து கொடுக்க மாட்டான் அந்த பையன். ஏங்க ஏங்க எனக்கு ஆசையா ஒரே ஒரு பாவாடை உள்பாவாடை வாங்காங்கன்னு சொல்லலான்னு பார்த்தேன்.
என்னது?
நான் பார்த்தேன், நான் சொல்லலான்னு மூக்குத்தி கேட்டேன் என் மூக்க பிடிச்சி கடிச்சான்.
மூ
கம்பல் கேட்டேன் என் காதை பிடிச்சி கடிச்சான். இல்ல இவன் பாவாடை கேட்டா எதை பிடிச்சி கடிப்பான்?
ஐயோ
நான் கேட்கல,
கேட்டு
என் மோனு,
நான் கேட்கல தம்பி.
மட்டும் பாரு.
இதெல்லாம் மாடி உங்க சொல்றது. ஏய், நான் என்ன
ஏய் பாப்பாடா.
ஏய், நான் என்ன சொல்றேன், நீ என்னை பத்தி தெரியாத லோல் படுற.
ஏன் என்னடா,
நீ நீ உள் பாவாடை மட்டும் கேட்டு பாருங்க.
ஏன் என்ன என்ன பண்ணுவ?
நீ கேட்டு பாரு, நான் எத்தனை
ஏய் இதுக்கப்புறம் இவன் கூட நான் வாழ்வேனா? வாழ மாட்டேன். இவங்க மிருதங்கார நான் வாழ மாட்டேன். நான் வாழவே மாட்டேன் இவன் கூட. ஆமா இவன் என்ன ஏண்டா நீ கட்டின நம்பர் தாலி.
மூடி கொடுத்து.